கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் முப்பது வரை உள்ள இறை வார்த்தைகள் வழியாக ஆணவம் கொண்ட ஒரு மனிதனின் முடிவு என்ன ஆகும் என்று இறைவன் கற்றுத்தருகிறார். இன்றைய முதல் வாசகம் எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள இறை வார்த்தைகளிலே தீர் மன்னனை குறித்து எசேக்கியேல் ஆண்டவரின் தீர்க்க தரிசனம் உரைக்கின்றார். நீ உன் அகந்தையினால் நான் கடவுள் என்று கூறி கடவுளை விட நான் மேலான அறிவாளி என்று நினைத்து நீ செயலாற்றுகின்றாய், ஆனால் அந்நியரின் கையினால் நீ சாவாய் என்று சொல்லுகின்றார். ஆணவம் என்றுமே அழிவுக்கு இட்டுச் செல்லும். ஆணவத்தின் முடிவு அழிவு என்பது வாழ்க்கையின் நியதி. இன்று பாருங்க, உலகத்துல பொருள் இருந்தால் அதிகாரம், அந்தஸ்து இருந்தால் அதிகாரம். நமக்கு அதிகாரம் என்ற ஒரு போதை இருக்கும் பொழுது நான் கடவுள் என்ற ஒரு எண்ணம், சட்டத்தை மதிப்பதில்லை, சக மனிதனை மதிப்பதில்லை, சக உயிரை மதிப்பதில்லை, எதையுமே பொருட்படுத்தாது நான் கடவுள் என்ற நிலைக்கு இந்த மனிதன் தன்னையே உயர்த்தி வாழ்கின்ற ஒரு நிலை. இவ்வாறு ஆணவம் கொண்ட ஒவ்வொருவருக்கும் முடிவு அழிவுதான். வேதத்திலே நிறைய உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இது ஆன்மீக காரியத்திலும் அப்படித்தான். நான் கடவுள் என்ற நிலையில அநேக ஊழியர்கள், ஊழிய ஸ்தாபனங்கள் இயங்கி வருகின்றன. இந்த இறுதி காலத்துல எல்லோர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்ற கடவுள் அவரது அபிஷேகத்தை ஊற்றி உண்மையான ஊழியர்களை அர்ப்பணத்தோடு இறைவனுக்காய் உயிரை பணயம் வைத்து ஆண்டவருக்காய் ஓடுகின்ற ஊழியர்களை ஆண்டவர் பயன்படுத்தி வருகின்றார். ஆனால் இவர்களிடையே களைகளை போன்று நான் கடவுள் என்ற நிலைக்கு தங்களை உயர்த்தி பொய்யான வெளிப்பாடுகளை கூறிக்கொண்டும் பொய்யான தீர்க்க தரிசனங்களை உரைத்துக் கொண்டும் மக்களை வஞ்சிக்கின்ற ஊழியர்கள் இன்னும் இருக்கிறார்கள். நான் கடவுள், நான் சொன்னது நடக்கும், என் வழியாக ஆண்டவர் பேசுகிறார் என்று போலி ஊழியர்களும் போலி ஊழியங்களும் கள்ள தீர்க்க தரிசனங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. அன்பானவர்களே, இதிலே வஞ்சிக்கப்பட்டு போவது ஏழை எளிய மக்கள்.
மொத்தமாக ஆண்டவரை நம்புகிறவர்கள், ஆண்டவர் ஊழியர் என்று வருகிறவர்களை ஆண்டவராக பார்க்கின்ற எளிய மக்கள். ஒரு மனிதன் என்னோடு வருத்தத்தோடு கூறினார், பிரதர், ஒரு ஊழியர் சொன்னார், உங்களுக்கு அடுத்த வருடம் ஜூலை மாதத்திற்குள்ளாக கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்று. அவர் மிகுந்த நம்பிக்கையோடு உழைத்தார். இந்த வருடம் ஜூலை மாதம் வரை காத்திருந்தார். என்னை அழைத்து கண்ணீரோடே சொன்னார், ஆண்டவர் ஏன் பிரதர் பொய் சொல்லுகிறார்னு. ஏன்னு கேட்டேன். ஒரு ஊழியர் இப்படி சொன்னார், ஜூலை மாதத்திற்குள் கடன் தீர்ந்துவிடும் என்று சொன்னார். கடன் பன்மடங்காகிவிட்டது. ஆண்டவரும் பொய் சொல்வாரா? இப்போ நான் சொன்னேன், ஆண்டவர் கூறுவதாக கூறி உங்களுடைய வரும் பொய் ஊழியர்களின் வார்த்தைகளை ஏன் நம்புகிறீர்கள்? நீங்கள் முழங்கால் இடுங்கள், ஆண்டவரின் வார்த்தையை நம்புங்கள், ஜெபியுங்கள், ஆண்டவர் விடுதலை தருவார். இன்னும் அநேக இடங்களில இந்த மாதம் பத்தாம் தேதிக்குள் உனக்கு வேலை கிடைத்துவிடும், இந்த வருடம் ஜனவரியிலிருந்து மார்ச்சுக்குள் உன் திருமணம் நடந்துவிடும் என்று பொய் வெளிப்பாடுகள், பொய்யான வாக்குறுதிகள், மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். நான் கடவுள் என்ற ஆணவம், என்னிலே வெளிப்பாடு இருக்கிறது, என்னிலே அபிஷேகம் இருக்கிறது, நான் ஆண்டவருக்காய் உழைக்கின்றேன் என்று சொல்லி அநேக போலி ஊழியர்கள். இதைத்தான் ஆண்டவர் மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே சொல்லுகிறார், போலி ஊழியர்களும் போலி மெசியாக்களும் தோன்றி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை நெறிதவரச் செய்யும்படிக்கு அருமடையாளங்களையும் அரும் செயல்களையும் செய்வார்கள். நான் இதை முன்னதாகவே கூறிவிட்டேன், அங்கெல்லாம் போகாதீர்கள், அவர்களை நம்பாதீர்கள் என்று. ஆனால் பாவம், உடைந்து நிற்கின்ற மக்கள், ஆறுதல் கிடைக்காதா என்று தேடுகிற மக்களின் அந்த பலவீனத்தை பயன்படுத்தி தங்களை கடவுள்களாக நிலைநிறுத்துகின்ற போலி ஊழியர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஆணவம் உன்னை அழித்துவிடும் என்று சொல்லுகிறார். ஆனால் உண்மையான ஊழியர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கும் பரிசு என்ன தெரியுமா? ஆண்டவரிடம் ஊழியர் கேட்கின்றார், அவருடைய சீடர்கள், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மிட உம்மோடு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்காக தன் சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையோ பிள்ளைகளையோ சொத்து நிலவங்களை விட்டுவிட்டு வந்தவர்கள் விண்ணரசிலே பன்னிரு குலத்தவர்க்கும் நடுவர்களாக அரியணையில் அமர்த்தப்படுவீர்கள். இதை நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன மேன்மை பாருங்க. இதுதான் ஆண்டவர் தருகின்ற பரிசு உண்மையான ஊழியர்களுக்கு. எனவேதான் ஆண்டவர் சொன்னார், முதன்மையானோர் கடைசியாவர், கடைசியாவர் முது கடைசியானோர் முதன்மையாவர் என்று. இன்று பல ஊழியர்கள் சொல்வதுண்டு, இருபத்தி ஐந்து வருட ஊழியம், பதினெட்டு வருட ஊழியம் நாங்கள் கட்டி எழுப்புகிறோம். ஆனால் ஆண்டவர் அபிஷேகம் செய்த ஊழியனை குறைந்த காலத்தில் ஒரு இடத்தில் வளரும் பொழுது ஏற்றுக்கொள்ளாமல் உதைத்து அவமானப்படுத்தி அவமதித்து தள்ளுகின்ற நான் கடவுள் என்ற சிந்தனை.
பன்னிரு தூதர்களுக்கு திருத்தூதர்களுக்கு பிறகுதான் ஆண்டவர் உயிர்த்தெழுந்து எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு பவுலை தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் பவுல் எத்தனை திருச்சபைகளை கட்டி எழுப்பினார். பேதுருவுக்கும் எல்லோருக்கும் பவுல் அவரது பயண திட்டங்களை பணித்திட்டங்களை கொடுக்கிற எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். இதனால்தான் ஆண்டவர் சொன்னார், முதன்மையானோர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர். ஆனால் இன்று நான் கடவுள் என்ற தீர்மன்னனை போல ஊழியம் செய்கின்ற ஊழியர்கள் பிறரை நீ இன்று வந்தாய் என்ன சொல்லுவது, நாங்கள் இருபத்தி ஐந்து வருடமாக கட்டிக்கொண்டிருக்கிறோம், முப்பது வருடமாக உழைக்கிறோம். ஆனால் அங்கே ஆண்டவரின் பிரசன்னத்தை இழந்து தங்கள் சுய அறிவினால் பணி செய்யும் பொழுது கட்டப்படுவதற்கு பதிலாக இடிக்கப்பட்டு போகிறது. எனவே அன்பான சகோதரன சகோதரியே, குடும்பமாகட்டும், சமூகமாகட்டும், கூடி ஜபிக்கும் ஜபக்குழுக்களாகட்டும், நம்மை அர்ப்பணிப்போம். நான் என்ற அகந்தை யாருக்கும் வேண்டாம். ஆண்டவர் எல்லோருக்கும் வரங்களை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். அந்த வரங்களை ஆண்டவருக்காய் இணைந்து ஒரு மனதோடு, தாழ்ச்சியோடு, அர்ப்பணத்தோடு இறைவனுக்காய் ஓடுவோம், உழைப்போம். ஆண்டவரின் நாமம் மகிமை பெறட்டும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பான பரலோக தகப்பனே, உமது திருக்குமாரன் இயேசு வழியாக வாழ்வின் நியதிகளை கற்றுத்தருகிறீரே அப்பா. இன்று ஆணவம் கொண்டு நான் கடவுள் என்றிருந்த தீர் மன்னன் வழியாக இந்த உலகிலே ஆணவம் கொண்டு அலைகின்ற ஒவ்வொரு சமூக மனிதர்களுக்கும் ஆன்மீக மனிதர்களுக்கும் நீர் கொடுக்கும் சாட்டையடி ஆணவத்தை ஒழித்துவிடு. இந்த உலகத்தில் இணை கொண்டிருக்கிற அதிகாரம், அந்தஸ்து, செல்வம், சொத்து, சுகம், நீ போலியாக பெற்றிருக்கின்ற அருள்பொழிவு என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றுகின்ற இந்த போலி போதகங்கள், போலி ஊழியங்கள் எல்லாம் என் கண் முன்னால் இடித்து நொறுக்கப்படும். மனம் மாறு ஒப்புக்கொடு. என் அரசை கட்டியெழுப்ப எனக்கு தேவை கீழ்ப்படிதல், தாழ்ச்சி, பொறுமை, ஏற்றுக்கொள்ளல், மன்னிப்பு. இவற்றை நான் உனக்கு தருகிறேன்னு சொல்லி வாக்களித்த தெய்வமே, எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, அரவணைங்க, வழிநடத்துங்க. உமது அரசு கட்டப்பட எங்களை பயன்படுத்துங்க. அன்னை மரியாளோடு சேர்த்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, ஆண்டவரை போல பணிவுள்ள செம்மறியாட்டு குட்டி போல நாம் வாழவும் ஊழியம் செய்யவும் குடும்பங்களை நடத்தும் பெற்றோரும் அவ்வாறு ஒருவருக்கு ஒரு கீழ்ப்படிதலோடு வாழும் பொழுது பெற்றோர் பிள்ளைகளும் பெற்றோர்கள் வழியிலே தாழ்ச்சியோடும் கீழ்ப்படிதலோடும் வாழ்ந்து ஆசிரியை பெற்றுக் கொள்வார்கள் நம்பிக்கையோடு இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.